அந்த ஒரு சீனுக்காகவே லோகேஷ் நீங்கள் ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல சார். ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு பொற்காலத்தில் வாழ்ந்திருக்கோம். சென்சார் குழுக்கு நிறைய கடன் பட்டிருக்கோம். இல்லை, அந்த ஒவ்வொருத்தரையும் நான் பேர் எழுதி வச்சிருக்கேன். அந்த ஒவ்வொருத்தருக்குமே
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். எஸ், நாம இன்னைக்கு நாலாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகிருக்கோம். கிட்டத்தட்ட பல்லு விளக்காம குளிக்காம கொள்ளாம இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ற இத்தனை இந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, எட்டு வருஷமா என்னை சுற்றி நடக்கிற அத்தனை அவமானங்களுக்கும் அவமதிப்புகளும் நிராகரிப்புகளுக்கும் என்ன சொல்றது, தொடர்ந்து நீ எல்லாம் ஒரு ஆள் அடையிற ஜாதி வெறி போஸ்ட் போட்டிருந்தேன். கோபி சுதாகரை சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தேன். பட் மொதல் ஒரு நிமிஷம் கூட பார்க்காம அந்த பத்து செகண்ட் பார்த்துட்டு, ஓ பாலா உன்னோட தாழ்ந்த ஜாதி ஃபீலிங் வந்து புரியுது, நீ இந்த இன்செக்யூரா ஃபீல் பண்ற, ஸோ நீ முதல்ல அச அரசியல் என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து பேசு, ஐம்பது வருஷம் அரசியலை தெரிஞ்சு படிச்சுட்டு வந்து பேசு, இல்லாட்டி நீ வீடியோ போடாத, உனக்கு வீடியோ போட தகுதி இல்லை, இப்படிலாம் சொல்லும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. அடா பாவிலா, டே நாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்டா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூடயா இப்படி இருக்கீங்க அப்படின்னு தோணுச்சு. பட் இந்த சேம் டைம் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் என்னோட வீடியோக்களை அத்தனையும் முழுசா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ற அந்த நல்ல உள்ளங்கள், அவங்களுக்காக தான் எல்லாமே என்னோட முயற்சிகள் அத்தனையுமே. கண்டிப்பா ஒரு நாள் நம்ம அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணும்போது என் பக்கத்துல அந்த ஒவ்வொருத்தரையும் நான் பேர் எழுதி வச்சிருக்கேன். அந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னோட வெற்றியில மிகப்பெரிய பங்கு இருக்கு. இங்க வெற்றி அப்படின்றது இந்த மனசோட நான் இப்ப நிம்மதியாக ஹாயா பேசிட்டு இருக்கேன்ல, இதுதான். ஸோ இந்த இந்த செகண்டை நான் ஜெயிச்சிட்டேன்னு தான் அர்த்தம். இந்த நாலாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனப்ப நான் ஜெயிச்சிட்டேன்னு தான் அர்த்தம். எஸ், இந்த வீடியோல இதுக்கு மட்டுமே கிடையாது, ஒரு சிம்பிளான ஒரு டாக்டிக்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் ஒரு விழாவில் பேசியிருப்பாரு, இந்த படத்துக்கு வந்து டூ பீஸ் எல்லாம் போட்டு வர்றாங்க, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, அது அவங்களோட கிரியேட்டிவிட்டி இல்லை குழந்தைங்கள்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா அதுதானே சென்சார் இருக்கு. அதே மாரி குழந்தைகள் பார்க்கலன்னா இப்போ ஆடுலாம் இல்லையா, டிவிலலாம் வரலையா, டிவியில் அந்த மாதிரி சீன்ஸே வரலையா, சீரியல் அந்த மாதிரி சீன்ஸே வரலையா, எவ்வளோ கர கவர்ச்சியான நடங்களை ரீல்ஸில் பார்க்குறது இல்லையா குழந்தைங்க அப்படின்னு வெற்றிமாறன் பேசியிருப்பாரு. எனக்கு அதான் தோணுச்சு, ஏண்டா இந்த படத்தில் பிகினி சீன் இருக்குன்னு கட் பண்ணியிருக்கீங்களே, உண்மையிலே இதை நம்பி டிக்கெட் போட்டவன்லாம் என்ன ஆவான், அவன் நிலைமை யோசிச்சு பார்த்தீங்களா? பட் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு பொற்காலத்தில் வாழ்ந்திருக்கோம். ஆமாம், என்ன அது பொற்காலம் அப்படின்னு வந்துட்டான் பில்லா. பில்லா படத்துல அந்த ஒரு அற்புதமான சீனை தணிக்கை செய்யாத அந்த சென்சாருக்கு வந்து குழுவுக்கு வந்து நம்ம ரொம்பவே கடமை பட்டிருக்கோம். ஒருவேளை இந்த குழு அந்த டீம்ல இருந்திருந்தா ஒரு அற்புதமான சீனை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம், கரெக்டுங்களா? பட் எப்பயும் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்ன டவுட்னா, பாப்பா மைக்கு ஆ இப்பயும் டவுட் இருக்கு. ஏன்னா இதை நான் இவ்வளோ வருஷம் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னன்னா, இந்த சீனுக்கு வந்து இவங்க வந்து சென்சார் பண்ணியிருக்காங்க, ஓகே, யூஏ கொடுத்துருக்காங்க. அப்போ வார் டூவும் ஒரு வயலன்ஸ் நிறைஞ்ச படம் தானே. அப்படி இருக்கும்போது கூலிக்கு மட்டும் ஏன் ஏ கொடுக்கணும்?
அப்ப கூலியில இன்னும் ரத்தம் தெரி ஆ- ஆமாம்மா நீ ட்ரெஸ் போட்டுக்கம்மா, அதாவது மேல் சட்டை இல்லாமல் வீடியோவில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் சொ- சொல்றா சொல்லி காட்டுறேன், நான் ட்ரெஸ் சட்டை போட்டு தான் வீடியோவில் வர்றேன் அப்படின்னு. ஸோ வார் டூ வந்து சாரி வார் டூ வயலன்ஸ் என்ன படம்னா கூலி, ஐயோ ஆ, ஆமாம், இப்போ கூலி எந்த அளவுக்கு ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கும். ஏன்னா விக்ரம்ல வந்து எப்படி வில்ல ஹீரோயினை வந்து தலை இல்லாமல் காட்டினாரோ, இந்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோ ஹீரோ யாரோ ஒரு ஆளை தலையோட்டுமே காட்ட போறாருன்ற அந்த ஒரு சீனுக்காகவே லோகேஷ் நீங்க ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல சார். அதாவது முந்தின படத்துல வந்து முண்டத்தை காட்டியிருப்பாப்புல, இந்த படத்துல பிண்டத்தை காட்ட போறாப்புல. அண்டை நடுங்க நடுங்க போகுது. கொய்யால மொத்த நெகட்டிவ் கேட்டது கண்டமாக போறீங்க டேய். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து முன்னேறி போயிட்டே இருப்போம். எந்தவித எந்தவித நெகட்டிவ் காழ்ப்புணர்ச்சிகளுக்கும் தரங்கட்ட வார்த்தைகளுக்கும் தரங்கட்ட எண்ணங்களுக்கும் இடம் தராம பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட ஆயிரம் பேர் என்ன பூமர் சொன்னாலும் பூமரா பூம் பண்ணி போய்கிட்டே இருப்போம். நன்றி, பாய்.
टाइगर का हुकुम।